வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
எங்கேருந்து வர்றீங்க நீங்கள்?
நான் வந்துட்டு சென்னையில இருந்து மயிலாப்பூர்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருந்து நான் வரேன். நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 18 வருஷமாக நான் இங்கே வந்துட்டு இருக்கேன்.
இப்போ கடைசியாக எதுக்காக வந்தீங்க? இப்போ எப்படி இருக்கிறீங்க?
கடைசியாக வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன். அதாவது வந்து எனக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குது, சுகர். அந்த சர்க்கரை நோயால் வந்து நான் வந்து ரொம்ப அவதிப்பட்டேன். எப்படி சொல்கிறதுனா வந்து அந்த இங்கிலீஷ் மெடிசன் வந்து நான் எடுத்திருந்தேன். அது வந்து அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து போதுமானதாக இல்லை. அதே மாதிரி காலில் வந்துட்டு எனக்கு தற்செயலாக வந்து நான் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ கோயிலுக்கு போயிருக்கும்போது காலில் வந்து ஒரு சின்ன ஒரு கல் ஒன்று குத்தி இந்த காலில் வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து செப்டிக் ஆயிடுச்சு. அதாவது செப்டிக்னா அதை பொலை மாதிரி இதுவாயிடுச்சு. ஆயிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து அப்படியே சீழு ரத்தம் அந்த மாதிரி வந்துன்னு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா வந்து நான் வந்து இந்த இங்கிலீஷ் மெடிசன், அதாவது ஹாஸ்பிட்டலுன்ற இதுவை நான் நாடினேன். நான் போயிருந்தேன். போயிட்டு அதுக்கப்புறம் இது வந்து என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, இதுக்கு வந்து எப்படியாச்சும் காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டிருந்தேன். கேட்டதுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்க, செப்டிக் ஆயிடுச்சுமா, உள்ள ஃபுல்லாக எல்லாமே போயிடுச்சு, உனக்கு வந்து கட்டை விரலை வந்து எடுத்துடுற மாதிரி இருக்கும், நீங்கள் வந்து 40,000 ரூபாய் பணம் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகிப்போச்சு, எனக்கு அன்னைக்கெல்லாம் வந்து தூக்கமே இல்லை. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, இந்த மாதிரி வந்து கட்டை விரலை வந்து எடுன்னு சொல்கிறாங்களே, என்னால் ஜீரணிக்கவே முடியல. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி இங்கே பழனியில் வந்து ஐயாவை பார்க்கறதுக்கு வந்தேன். வந்த அப்புறம் வந்து ஐயா வந்து எனக்கு ஒரு தைரியம் கொடுத்தாங்க. தைரியம் கொடுத்து அதுக்கப்புறமா வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம், விரலெல்லாம் எதுவும் எடுக்க தேவையில்லை, யார் சொன்னது, ஒன்றுமே கிடையாது, அதில் வந்து நம்ம பாரம்பரியமான, அதாவது நம்ம நாட்டு வைத்தியத்திலேயே இதுக்கு வந்து மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து எனக்கு வந்து ரொம்ப எனக்கு தைரியம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஐயா வந்து எனக்கு ஒரு 3 மாதத்துக்கான எனக்கு வந்து மாத்திரை மருந்து எல்லாமே கொடுத்தாங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து சொல்லணும்னு பார்த்தா இந்த கந்தக சுடர் தைலம்னு சொல்லிட்டு எனக்கு குறிப்பாக ஒரு தைலம் ஒன்று கொடுத்தாங்க. அந்த சுடர் தைலம் வந்து நான் தொடர்ந்து அந்த இடத்துல, அதாவது அந்த காயம்பட்ட இடத்துல வந்து நான் வந்து செலுத்தி அதை அதான் அந்த காட்டனில் வந்து வச்சு வச்சு பஞ்சில் வச்சுன்னு வந்தேன். அது அப்புறம் உள்பூச்சாவும் எனக்கு வந்து மாத்திரையும் மருந்து அந்த மாதிரி சில ஒரு இதுவெல்லாம் ஐயா கொடுத்தாங்க. 3 மாதம் தொடர்ந்து நான் எடுத்தேன். இப்போ க்யூர் ஆயிட்டேன். சுகரும் வந்து எனக்கு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அதே மாதிரி காலும் வந்து எனக்கு சுத்தமாக ஆயிடுச்சு. ஒரு குறையும் இல்லை. அதுக்கு வேண்டி இன்னைக்கு நான் ரொம்ப ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் நான் நன்றி சொல்றதுக்காக நான் வந்திருக்கிறேன் சென்னையில இருந்து. என் பேர் ஆண்டாள், ஆண்டாள் அம்மான்னு கூப்பிடுவாங்க. சென்னையில திருமயிலையில இருக்கிறேன். நான் ஒரு ஆலய அர்ச்சகராக இருக்கிறேன். சரி, அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா.
பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த கால் நல்லானதுனால எங்களுக்கு வந்து ஒரு அன்பளிப்பாக ஒரு வெள்ளியில் காப்பு, எனக்கு காப்பும் எனது மனைவியினுடைய இதில் வந்து பாருங்க அவங்களுக்கு ஒரு தண்டையும் எடுத்து கொண்டுட்டு வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு நன்றி சொல்கிறதுக்காக வந்திருக்காங்க.
நன்றினா வந்து இந்த
ஏன்னா இது ஒரு 18 ஆண்டு காலம் எங்களோடு தொடர்ந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா எங்ககிட்ட வந்து போவாங்க.
ஆமா ஆமா
ஆனாலும் திடீர்னு ஆங்கில மருத்துவத்துக்கிட்ட போய் அவங்க காலை வெட்டி எடுக்கணும்னு சொன்னதுக்கு பின்னால் அப்புறம் பயந்துக்கிட்டு இங்கே வந்தாங்க. 3 மாதத்துக்குள்ளே அது சுத்தமாக நல்லா இருக்குது.
சுத்தமா நல்லா ஆயிடுச்சு. ஆனா இது வந்து எப்படி நான் இந்த செஞ்சிருக்கிறது இது வந்து சின்ன ஒரு காணிக்கை தான். அவங்களுக்கு நிறைய நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். அவங்க என்னைக்குமே நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இப்போ கூட நான் முருகரை வேண்டிக்கின்னு தான் வரேன். அவங்க நல்லா இருக்கணும் என்னைக்குமே. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.